ஒரு ஆணுக்கு இந்த உலகத்தில் கிடைக்கிறதுல பெரிய பாக்கியமே என்ன? நல்ல மனைவி தான். ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க, அத்துன்யா குல்லுஹா மதா. இந்த உலகம் எல்லாமே, இந்த உலகம் பூரா என்னன்னா செல்வங்கள், பயனளிக்கிற செல்வங்கள். வஹைரு மதா இத்துன்யா, இந்த உலகத்தின் பயனளிக்கிற செல்வங்களில் சிறந்த செல்வம் அல் மர்அத்து சாலிஹா, நல்ல மனைவி ஒரு மனிதனுக்கு அமைவதுதான். ஆகிரத்துடைய விஷயங்கள்ல கணவனுக்கு ஒத்துழைப்பாக இருக்கக்கூடிய பெண் இருக்கிறாங்களே, அவங்க தான் நல்ல மனைவி. அருமையானவர்களே, இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கணவனுக்கு செய்யக்கூடிய அந்த கடமையை பற்றி அவ்வளவு வலியுறுத்தினாங்க. எந்த அளவுக்கு மனிதர்கள் யாரும் யாருக்கும் சஜிதா செய்ய அனுமதி இல்லை. ஒருவேளை யாரேனும் யாருக்காவது சஜிதா செய்வதற்கு நான் அனுமதி அளிப்பதாக இருந்தால் கணவனுக்கு சஜிதா செய்யுமாறு சொல்லியிருப்பேன்னு சொன்னாங்க. இன்றைய நம்முடைய பெண்கள் நாகரீக வாழ்க்கை வாழ ஆசைப்பட்டு சீரியல்களில் பெண்களை எல்லாம் புரட்சி பெண்களாக காட்டுவதும், ஆண்களை எதிர்த்து எல்லா களத்திலும் ஆண்களுக்கு நிகராக நிற்பது போல காட்டுவதும், நம்முடைய பெண்களுடைய மனதில் கட்டுப்படாத தன்மை, சுதந்திர பெண் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கி கணவனை மதிக்கிறதில்லை, கணவனுடைய பேச்சை கேட்கறதில்லை, கணவனுடைய விருப்பத்துக்கு மாறாக தான் செயல்படுறது. நான் அடிக்கடி முன்பே சொல்லுவேன், இந்த பயானுக்கு வர வேண்டும் என்றால் கூட கணவன் அனுமதித்தா தான் நீங்கள் வரலாம். கணவர் போகக்கூடாதுன்னு சொன்னால் உங்களுக்கு அதான் சிறந்தது. கணவர் மதிக்கணுங்க, அவர் சொல்றதுதான் அசல். எங்க இப்ப மார்க்க விஷயங்களுக்கே கணவனுடைய அனுமதி தேவை அப்படின்னு சொன்னா, நீங்க பள்ளிவாசலுக்கு வரணும். பெருமானார் காலத்துல பள்ளிக்கு வரலாம் பெருமானார் காலத்துல. ஆனா கணவன் அனுமதி கொடுத்தாதான், அனுமதி இல்லைன்னா கிடையாது. மார்க்கத்திற்கே இத்தகைய கட்டுப்பாடுகள் என்று சொன்னா, நீங்கள் கடைவீதிகளுக்கு செல்வதும் வேறொரு ஊருக்கு செல்வது பல தேவைகளுக்காக பெண்களாகவே போறாங்க. பார்த்தா இன்னைக்கு பெண்கள் கார் ஓட்டுறாங்க, பின்னால் இருக்கிற எல்லாருமே பெண்களாக இருக்கிறாங்க, ஆண் துணை கிடையாது. ஆண் துணை இல்லாம சுதந்திரமாக இன்னைக்கு பெண்கள் ஆயிட்டாங்க. சொல்லக்கூடாதுதான், ஆனாலும் இப்போதெல்லாம் சொல்ல வேண்டிய தேவையும் இருக்குது. நிலைமை அவ்வளவு மோசமாக இருக்குது. நாங்கள் மதரசாவுக்கு போகிற வழி இல்லையா, அந்த இபி ஆஃபீஸை தாண்டி அந்த வழியாக போகிறோம். பெரிய அளவில் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி. அங்கே நாம் பார்க்குறோன்னு சொன்னால் நம்ம பெண்கள் புர்கா அணிந்திருக்கிறாங்க. டூ வீலரில் வந்து ஒரு இடத்துல நிறுத்திக்கிட்டு யாரிடமோ பேசுகிறாங்க. அவர் யார்? ஒரு அந்நியான். அந்நியான் என்று எப்படி தெரிகிறோன்னு பார்த்தா அவர் போட்டு வச்சிருக்கிறார், முஸ்லீமும் இல்லை. சரி, முஸ்லீமாக இருந்தால் கூட நாம் ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் யாரோ அந்த பெண்மணி தன்னுடைய உறவினர்கள் யார்கிட்டயோ பேசுகிறாங்க, தன்னுடைய சொந்தக்காரங்கள்ட்ட யார்கிட்டயோ பேசுகிறாங்க, ஒரு மகரமான ஆணிடத்தில் பேசுகிறாங்கன்னு சொல்லி ஒரு நல்லெண்ணம் வைக்கலாம். ஆனால் பார்த்தா அப்படி வைக்க முடியல. வேற ஒரு சமூகத்தை சார்ந்தவங்கள்ட்ட பேசுகிறாங்க. வேறொரு சமூகத்தை சார்ந்தவரிடத்துல ஊருக்கு ஒதுக்கு போகிறோமா எதுக்காக பேசுகிறாங்க? அப்போ இங்கே வண்டி ஓட்டுறது வசதியாக போச்சு, எங்கனாலும் உடனே போய்க்கொள்ளலாம். நான் எல்லா பெண்களையும் குறை சொல்லலை, இன்றைக்கு பெண் சமூகம் மாறிக்கொண்டிருக்கிறது. ரொம்ப ரொம்ப அவலமான ஒரு சூழ்நிலை. ஒரு சினிமா பார்த்துட்டு வந்து அந்த சினிமாவை பற்றிய பேட்டியை முஸ்லீம் பெண்கள் புர்காவோடு கொடுக்குறாங்க. இது எவ்வளோ பெரிய அவமானம், இது எவ்வளோ பெரிய இழிவு இது இல்லையா? இன்னைக்கு அரசியல் கட்சிகளில் போய் சேர்ந்து கொண்டு அதில் புர்காவோடு போஸ் கொடுக்கறதும் ஃபோட்டோக்களில் இடம் கொடுக்கறதும் இப்படி என்னன்னு சொன்னால் இன்றைக்கு பெண்களுடைய நம் சமுதாயத்தினுடைய கண்ணியம் கௌரவம் சிதஞ்சு போச்சு. எந்த கணவனும் அதை விரும்ப மாட்டான். கணவனுடைய விருப்பத்தை மீறி தான் இவர்கள் செய்கிறாங்க. கணவனுடைய விருப்பத்தை எந்த அளவுக்கு ஒரு பெண் மதிக்கணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிறந்த பெண்ணுடைய அடையாளங்களை சொல்லும்போது, ஒருவேளை கணவன் கோபித்து கொண்டால், ஏதோ ஒரு சண்டை, கணவன் கோபித்து கொண்டா ஒரு நல்ல பெண்மணி யாருன்னா தன்னுடைய கரத்தை கணவனுடைய கரத்தில் வைத்து, இதோ என்னுடைய கரம் உங்கள் கரத்தின் மீது, உங்களுக்கு கட்டுப்படுவது தான் எனக்கு, நீங்க பொருந்தி கொள்ளாம நான் எதையுமே சாப்பிட மாட்டேன் என்று சொல்லுகிற பெண்மணி தான் நல்ல பெண்மணி. ஆனால் இன்றைக்கு அப்படியா நிலைமை? ஆண்கள் தான் கெஞ்சணும். கோபித்து கொண்டா கூட சமாதானத்துக்கு ஆண்கள் இறங்கி வர வேண்டிய சூழ்நிலையை தவிர பெண்கள் இறங்கி வரக்கூடிய சூழ்நிலை இல்லை. இப்படி இப்போ கணவனுக்கு கட்டுப்படுகிற விஷயத்தில் பெண்களுடைய நிலைமை நாளுக்கு நாள் மோசமாக இருக்கு. எல்லாம் இந்த சமூக ஊடகங்கள், ஆகரத்தை பற்றிய சிந்தனை இல்லை, மறுமையை பற்றிய சிந்தனை இல்லை, வணக்க வழிபாடுகள் இல்லை, குர்ஆன் திலாவத்து கிடையாது, மார்க்க விரோதமான விஷயங்கள் அதிகரித்து கொண்டே போகிற ஒரு நிலையில் இருக்கிறோம்.